Hello friends, welcome to tips.com. இன்றைக்கி வந்து கொரியன் ரைஸ் க்ரீம் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இது ரொம்ப வந்து சிம்பிளாக செய்யக்கூடியது, எல்லாராலையும் செய்ய முடியும். வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா? வெயில் காலத்தினால முகத்தில் வந்து அதிகமான கருமை வந்து படியும், முகம் வந்து ரொம்ப கருப்பாக மாறும். இந்த கொரியன் ரைஸ் க்ரீம் வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ அந்த சன் டேனை வந்து அது நல்லா ரிமூவ் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கொரியன்ஸோட ஸ்கின் பார்த்திங்கன்னா அப்படியே ரொம்ப சாஃப்டாக டைட்டனிங்காக இருக்கும், குழந்தைங்களோட முகம் மாதிரி இருக்கும். அதோட சீக்ரெட்ஸ் வந்து இந்த கொரியன் ரைஸ் க்ரீம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா அரிசி தான். அரிசி வந்து உங்களுக்கு என்ன அரிசி கிடைக்குதோ நீங்கள் அந்த அரிசி வந்து எடுத்துக்கலாம். அரிசி வந்து 1லேருந்து 5 ஸ்பூன் வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கலாம், சிகப்பரிசி, எந்த அரிசியில் எந்த அரிசியை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். 5 ஸ்பூன் அரிசிக்கு வந்து நான் அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இது வந்து குறைஞ்சது ஒரு அரை நாள், அதாவது ஹாஃப் டேவாவது நல்லா ஊறணும். ஊறினா தான் உங்களுக்கு அந்த ரைஸ்லேருந்து அந்த ரைஸ் வாட்டர் வந்து நம்மளுக்கு நல்லா ஒரு டோனராக இருக்கும். அதனால் ஹாஃப் டேவாவது ஊறணும். முடிஞ்சால் நீங்கள் வந்து ஃபுல் டே கூட ஊற வச்சு அந்த தண்ணியை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கலங்கின நிறமாக தான் இருக்கும், பியூர் ஒயிட்டாக இருக்காது. அப்படி தான் நம்மளுக்கு வந்து வேணும். இப்போ இந்த ரைஸை வந்து நம்ம வந்து வடிகட்டிட்டு இந்த ரைஸ் வாட்டர் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதுதான் முக்கியமாக நம்மளுக்கு தேவை. இப்போ இந்த ரைஸ் வாட்டரை வந்து அடுப்பில் வந்து நீங்கள் ரொம்ப மடமடன்னு எரிய விடக்கூடாது, சிம்மில் வச்சுட்டு நீங்கள் கொதிக்க வைக்கணும். அதாவது கொதிக்க வைக்கிறதுங்கிறது கொஞ்சம் அது ஹீட் ஆகும் இல்லையா, அந்த டைம் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரைஸ் ஃப்ளார் கிடைச்சாலும் பரவாயில்ல, அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு சாதம் இருக்கும் இல்லையா, அரிசியே கூட நீங்கள் இதில் போட்டு வேக வச்சுக்கலாம். ஆனால் அது கொஞ்சம் லேட் ஆகும். உங்கள் வீட்டில் ரைஸ் ஃப்ளார் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் வந்து நல்லா க்ரீமியாக அந்த டெக்ஸ்சர் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி ரைஸ் ஃப்ளார் வந்து யூஸ் பண்ணுறேன். இந்த ரைஸ் ஃப்ளாரை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அப்படியே கொதிக்கிறப்போ அப்படியே போட்டுறக்கூடாது, கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கட்டி சேராமல் நல்லா க்ரீமி அந்த டெக்ஸ்சர் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு அந்த ரைஸ் வாட்டரில் இந்த ரைஸ் ஃப்ளார் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த தண்ணியை வந்து அதில் அப்படியே ஊற்றி நீங்கள் நல்லா சிம்மில் வச்சுட்டு அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். கட்டி சேர விடாமல் நீங்கள் வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு கொஞ்சம், அதாவது எந்த டைமில் வந்து இதை ஆஃப் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நேரம் கழித்து அதை அந்த எல்லாம் சேர்ந்து அப்படியே ஒரு மாதிரி நுர கட்டி மேலே வரைக்கும் பொங்கி எழும்பும். அந்த டைமில் வந்து நீங்கள் இதை ஆஃப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும்.
இதை நீங்கள் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கிறப்ப தான் உங்களுக்கு வந்து அந்த க்ரீமி டெக்ஸ்சர் வந்து நல்லா கிடைக்கும். அதனால் கொஞ்சம் சோம்பேறி படாமல் அதை கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ பொங்கிருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து நீங்கள் ஒரு ஏர் டைட் பாக்ஸுக்கு வந்து மாற்றிக்கோங்க. இதான் வந்து ஈஸியான ரொம்ப சிம்பிளான கொரியன் ரைஸ் க்ரீம். சரி, இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு 15 டேஸ் வரைக்கும் நம்மளுக்கு வந்து கெடாமல் இருக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறப்போ. இது வந்து முதல்ல இதோட யூசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்மளோட ஸ்கின்னை வந்து அந்த மாதிரி தொங்குற கணத்தெல்லாம் வந்து நல்லா டைட்டன் பண்ணும். அதுக்கப்புறமா சன் டேன் வந்து நல்லா ரிமூவ் பண்ணும். ஸ்கின்னை வந்து நல்லா ஒன்று போல் ஈவன் டோன் ஆக்கும், பிரைட்டன் ஆக்கும். அந்த மாதிரி நிறையா நல்ல விஷயங்கள் வந்து இந்த ரைஸ் க்ரீமில் இருக்குது. இதை நீங்கள் காலையில் நைட்டு ரெண்டு வேளை யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா பெஸ்ட்டு ரிசல்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஃபேஸை வந்து சோப் எதுவும் போடாமல் சும்மா வெறும் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை உங்கள் ஃபேஸில் போட்டு நல்லா ஜென்டிலாக மசாஜ் பண்ணுங்கள். ஒரு 15 to 20 minutes கழித்து நல்லா ப்யூர் வாட்டரில் நீங்கள் கழுவிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு 10 டேஸ்லேயே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் என்ன அப்படின்றத சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.